அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 17/7/2024 ஆடி மாதத்தின் முதல் நாள் புதன்கிழமை ஏகாதசியில மாதத்தின் முதல் நாள் துவங்குது. ஆடி மாதம் அம்பாள் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த மாதம். இந்த மாதத்துல ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய வழிபாடு பற்றி நம்ம சேனலை நான் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. மிக மிக எளிமையான வழிபாட்டு முறைகள், கைமேல் பலன் தரக்கூடிய சூட்சும வழிபாட்டு முறைகள். நான் போடக்கூடிய பதிவுகளில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஆடி மாதத்தின் முதல் நாள் காலை எழுந்ததும் முதலில் நீங்கள் செய்ய வேண்டிய, உங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். இதற்கு தேவையான பொருள் ஒரே ஒரு வெற்றிலை, கொஞ்சமா மஞ்சள் தூள். வெற்றிலைக்குள்ள மஞ்சள் தூளை வச்சு நல்லா மடித்துக்கோங்க. வெற்றிலையோட காம்பு நீக்கிக்கோங்க. வெற்றிலைக்குள்ள மஞ்சள் தூளை வச்சு வெத்தலையை நல்லா 4ஆகவோ 8ஆகவோ மடிச்சு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைகளுக்கும் நடுவுல வச்சு அந்த வெத்தலையை நல்லா நீங்க வந்து முன்னாடியும் பின்னாடியுமா, அதாவது கசக்கணும். எப்படி நம்ம துணி கசக்குவோம் இல்லையா, அது மாதிரி நல்லா கசக்கும் போது பார்த்தீங்கன்னா வெற்றிலிருந்து சாறு விழ ஆரம்பிக்கும். இதை வந்து நீங்க உங்க வீட்டுக்கு வெளியில இருந்து செய்யலாம், இல்லை அப்படின்னா வாஷ் பேஷன் பக்கத்துல இருந்து செய்யலாம், இல்லை நீங்க குளிக்கிற அறையில குளிக்கிறதுக்கு முன்னாடி செய்யலாம். குளிச்சுட்டு தான் செய்யணும் இல்லை, இதை நீங்க குளிக்கிறதுக்கு முன்னாடியே செய்யலாம். காலை எழுந்ததும் செய்யணும். நல்லா நீங்க உங்க கைகளில் வச்சு வெற்றிலையும் மஞ்சளையும் சேர்த்து கசக்கி பிழியும் போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய தீய சக்திகளின் பாதிப்பு, அதாவது செய்வினை, புள்ளி, சூனியம் இதை மாதிரி பாதிப்புகள் இருந்தாலும், கண் திருஷ்டி தோஷங்கள் இருந்தாலும் அந்த சாரோடு வெளியில போயிடும். ஆடி மாதத்தின் முதல் நாள் இது செய்யும் போது தீராத நோய் கூட தீர்வதற்கான சூழல் உண்டாகும். தீராத கடனும் பகையும் நிச்சயமாக தீரும். இப்ப நான் சொன்ன இந்த பரிகாரத்தை மாதவிலக்கா இருந்தா செய்யக்கூடாது, மற்ற எல்லாரும் தாராளமாக செய்யலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.